மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதியை சீனா ஆக்கிரமிப்பு செய்து தன் கைவசப்படுத்தி வைத்திருப்பதாக அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் உமர் அப்துல்லா வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சட்டமன்றத்திலே சொல்றார், இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை சீனா நம்மள்ட்ட இருந்து பிடுங்கி வச்சிருக்கிறாருங்க, ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கிறாருங்க. இது மோடிக்கு தெரியும், அமித்ஷாவிற்கு தெரியும், ராஜ்நாத் சிங்குக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. நான் எதுக்காக சொல்றேன்னா, பாஜக ஆட்சி நடைபெறாத மாநிலங்கள் எல்லாம் வந்து அந்த மாநிலத்தினுடைய முதல்வரை, அந்த மாநிலத்தில் நடைபெறக்கூடிய ஆட்சியை இவர்களுக்கு தேசபக்தி கிடையாது, இவங்க வந்து மோசமானவங்க அப்படிங்கிறத தொடர்ந்து மோடி அமித்ஷாவும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் யாருக்கு தேசபக்தி இல்லை என்பதை நாம், பக்திங்கிறதே பிரச்சனைக்குரியது தான், மரியாதை தான் இல்லையா? நம் தேசத்தின் மீது நமக்கு மரியாதை இருக்க வேண்டும். பக்தி வந்து தேவையில்லாத விஷயம். இப்போ தேசபக்தின்னு சங்க பரிவார கும்பல் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் சொல்லிட்டு இருக்கிறவனுடைய ஆட்சியில ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதியை சீனாக்காரன் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறான் அப்படின்னு ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் சொல்றாரு. ஆனால் எந்த நடவடிக்கையும் காணோம். சரி, உமர் அப்துல்லா தப்பா சொல்றாருன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா அமித்ஷாவால, இல்ல மோடியால நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? ஆனா பேசாம இருக்கிறாங்களா? ஏன் ஏன் பேசாம இருக்கிறாங்க? இப்ப நான் மீண்டும் சொல்கிறேன், ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவர்கள் தேசபக்தி என்று சொல்லிக்கொண்டே தேசத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன், சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிறதுனால நான் ஒரு செய்தியை சொல்றேன். இந்தியாவினுடைய பூர்வ மொழிகளை எல்லாவற்றையும் அழித்து ஏப்பம் விட்ட வரலாறு இந்திக்கு உண்டு. ஆனால் அந்த இந்தியை எல்லா மாநிலங்களிலும் அதை எப்படியாவது திணித்து அதன் மூலமாக சமஸ்கிருதத்தை நிறுவுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தேசபக்தியை பற்றி பேசலாமா? இந்த தேசத்தில் எல்லாமே சமத்துவமாக பாவிக்கப்பட வேண்டும் இல்லையா? எல்லா மொழிகளுமே சமத்துவமாக இருக்க வேண்டும், எல்லா இனமும் சமத்துவமாக இருக்கணும், எல்லா சாதி மதத்தை சார்ந்தவர்களும் சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும் இல்லையா? ஆனால் அவற்றை அந்த சமத்துவத்தை இல்லாமலாக்கி நீங்க எல்லா விஷயத்திலையும், மொழியிலாகட்டும் இல்லை பல்வேறு விஷயங்கள்ல ஒற்றை அப்படிங்கிற விஷயத்தை புகுத்தி இங்க ஹிந்துத்துவ ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய, உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே, சனாதன தர்மத்தில் சொல்ற மாதிரி பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அது கீழே இருக்கிறவங்கள அவங்க மக்களாக கூட மதிக்கலை. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தினுடைய அடிப்படையிலான ஒரு நாட்டை கட்டியமைப்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல். இப்போ நான் என்னன்னா, தேசபக்தியை பற்றி பேசும்போது நம்ம ஒரு உதாரணத்தை சொல்கிறோம், உமர் அப்துல்லா சொன்ன விஷயத்தை. இது போல அந்த அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பகுதி இப்படி ஏராளமான பாஜகனுடைய பாராளுமன்ற உறுப்பினரே ஒத்துக்கிட்ட விஷயம், ராகுல் காந்தியே பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு, இவ்வளவு ஏராளமான நிலப்பகுதிகளை இழந்திருக்கிறோம். நான் அங்கே போயிருந்தேன், அங்கே போகும்போது ஆடுகள் மேய்க்கக்கூடிய மக்கள், நம்முடைய இந்திய நாட்டு மக்கள் சொல்கிறாங்க, முன்னாடிலாம் இது நம்ம கிட்ட இருந்தது, ஆனால் இன்னைக்கு சீனாக்காரன் வந்துட்டான் அப்படின்னு ராகுல் காந்திகிட்ட சொன்ன விஷயம். அது தொடர்பான பல்வேறு செய்திகளை பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி சொன்னதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த தேசபக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஆர்எஸ்எஸ்காரன், நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த மோகன் பாகவத்னு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவன், அவன் வந்து அவனுக்கு அவ்வளோ பெரிய பாதுகாப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது நாற்பது காரு, ஆம்புலன்ஸு, அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு இருக்கு இல்லையா? இப்போ கங்கனா ரணாவத்துக்கு அதே மாதிரி பாதுகாப்பு. நான் சொல்கிறேன், இது எல்லாம் யாருடைய பணம் இல்லையா? யாருடைய பணம்? ஆர்எஸ்எஸ் என்ன ஆர்எஸ்எஸ் என்ன வேலை செய்யுது, என்ன வேலை செஞ்சு பணத்தை ஈட்டுறாங்க? நமக்கெல்லாம் தெரியும். இவங்க நம்முடைய திருமுருகன் காந்தி அவர்களுடைய பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம் இருக்குது. சின்ன புத்தகம் தான், எல்லாரும் படிங்க. ஆர்எஸ்எஸ்க்கு எங்கேருந்து பணம் வருது? அமெரிக்காவிலேருந்து பணம் வருது. அமெரிக்காவில் யார் இருக்குது? இங்கேருந்து போனவன் இல்லையா? நம்ம வரி பணத்தில் படிச்சுட்டு போய் அங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யார்? அதில் யார் தலைமை பொறுப்பில் இருக்கிறான்? எவன் கலெக்ட் பண்ணி இங்கே ஆர்எஸ்எஸ்க்கு அனுப்பிட்டு இருக்கிறான்? ஏன் மோடி அமெரிக்கா சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு? இப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அதுக்கு பின்னாடி பின்னி பிணைந்திருக்கு. இது தொடர்பாக ஆர்எஸ்எஸ்க்கு எங்கிருந்து பணம் வருகிறது அப்படிங்கிறத திருமுருகன் காந்தி அவர்களுடைய பதிப்பும் ஒரு புத்தகம் போட்டிருக்கு, அது நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, உழைக்காம இங்கே வந்து போலி தேசபக்தியின் மூலமாக இங்கே நாட்டு மக்களிடம் பிளவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சங்கபரிவார கும்பல், சங்கபரிவார அமைப்புகள், இதனுடைய தலைவர்கள், இவனுங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, இது தேவையில்லாத பணவிரை, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. உண்மையிலே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுங்க நம்முடைய எல்லை பகுதிகளில் பாதுகாப்பு அதிகப்படுத்தி இருக்க வேண்டும். நம்முடைய எல்லை பகுதிகளை யாரும் எதுவும் தொடாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? ஆனால் இவருடைய ஆட்சியில் என்ன நடக்குது? நம்முடைய இராணுவத்தை நாம் குறை கூறுவதற்கில்லை. அவர்கள் என்றைக்குமே அவர்கள் மிக துணிச்சலோடு மிகப்பெரிய தியாக மனப்பான்மையோடு இருக்கிறவர்கள், வீரம் செறிந்தவர்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் அப்படிப்பட்டவர்களா? ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவங்க என்ன, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்களுடைய வாரிசுகள், காந்தியை கொன்றவர்களுடைய வாரிசுகள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் இல்லையா? அப்ப இவர்களுடைய தேசபக்தி என்பது போலியானது அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி இருக்கிறார் உமர் அப்துல்லா. அதுக்கு ஒரு பதில் கூட சொல்லாமல் மிழித்து கொண்டு ஓடி ஒளியக்கூடிய நபர்களாக ஐம்பத்தி ஆறு இன்ஜின் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் இருக்கிறார்கள் என்று இந்திய மக்கள் நினைக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.